உலகத்திலேயே மிக சிறந்த விஷயம் எதுன்னு கேட்டா நம்மளுடைய பெயர் தான். நம்மளை நம்பி பிறக்கிற குழந்தைக்கு சரியான முறையில பெயர் வச்சா அவங்க வாழ்க்கை அம்சமா இருக்கும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. கர்ப்பத்துல இருக்க கருவுக்கு அப்புறம் பொருத்தம் பாருங்க, கன பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், எல்லா பொருத்தமும் பாருங்க, தப்பு இல்லை. பாக்குறதுக்கு கொஞ்சம் தேதி பொருத்தமும் சேர்த்து பாருங்கன்னு சொல்லுவேன். கண்ணுக்கு தெரியாத சில விஷயம் அதிர்ஷ்டங்களும் இருக்கு. அதாவது நான் ஒரு 3 விஷயம் சொல்லுவேன், சொல்லக்கூடாத விஷயங்கள்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட கலையரசி, எண்கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை புரிந்த திருமதி யாமினி ஆனந்தகுமார் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட எண்கணிதம் பற்றி நிறைய கேள்விகள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லாமே நியூமராலஜி தான் இப்ப முக்கிய இடமே பிடிக்குதுன்னே சொல்லலாம். வீட்டுல வந்து ஒரு விசேஷம் பண்ணாலும் சரி, இல்ல ஒரு கல்யாணம் பாக்குறதா இருந்தாலும் எல்லாமே நம்ம அதை படிதான் நடந்துகிட்டு இருக்கோம். சோ நம்ம வாழ்க்கையில அது ரொம்ப முக்கியமான இடத்த வந்து பிடிச்சிருக்கு இல்லையா? அதை பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க மேம்.
நம்ம நாட்களுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், எண்களுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், கிழமைகள் 7, மாதம் 28, 29, 30, 31, 365, 365. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தேதி, அந்த கிழமைகள், இது எல்லாமே அந்த எண்களுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். ஸோ அதுலயுமே அங்க 6 வந்துடுறாரு. அப்ப அந்த நாட்கள் செய்யறத நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு நாட்களும் வேலை செய்யும். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த தாய் தந்தையருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. நம்மளோட ஆசைகளின் வெளிப்பாடு, சந்தோஷின் வெளிப்பாடு தான் அந்த குழந்தைகள். அப்ப அந்த குழந்தைகள் நம்மளை நம்பி பிறக்கிறப்ப சரியான பிறந்த தேதிக்கு ஏற்றாற்போல் சரியான பெயரை வைத்தால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல படிப்பு, அறிவு, செல்வம், அசையும் சொத்து, அசையா சொத்து, எல்லா ராஜயோக வாழ்க்கையும் அந்த குழந்தைக்கு சிறப்பா இருக்கும்.
இப்ப ஒருத்தரை வந்து கனெக்ட் பண்றதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து செழிப்பா அமையறதுக்கும் இந்த நியூமராலஜி வந்து எப்படி உதவியா இருக்கும்?
இப்ப ஒண்ணும் இல்ல, உலகத்திலேயே மிக சிறந்த விஷயம் எதுன்னு கேட்டா நம்மளுடைய பெயர் தான். ஒரு கூட்டத்துல 1000 பேர் இருக்காங்கன்னா எம்மா எம்மான்னு கூப்பிட்டா எல்லா எம்மாவும் திரும்பி பார்ப்பாங்க. அனுஷா, சுவாதி, பிரீத்தி அப்படி அவங்க பேரை சொல்லும்போது அக்ஷயா, ஈஷா அப்படி சொல்லும்போது தான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. அப்ப அந்த பேருக்கு எவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. அந்த பேரை சிறப்பான முறையில வைக்கும் போது அந்த குழந்தையோட வாழ்க்கை எவ்வளவு சிறப்பா இருக்கும்.
நம்மளை நம்பி பிறக்கிற குழந்தைக்கு சரியான முறையில பெயர் வச்சா அவங்க வாழ்க்கை அம்சமா இருக்கும்.
Okay ma'am. திருஷ்டினா என்ன? நியூமராலஜில திருஷ்டிக்கு நீங்க என்ன மாதிரி விளக்கம் கொடுப்பீங்க? அதை எப்படி சரி பண்ணுவீங்க?
சிம்பிளான விஷயம். திருஷ்டின்னா என்ன சொல்லுவாங்க? கண் திருஷ்டி சொல்லுவாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. கர்ப்பத்துல இருக்க கருவுக்கு அப்புறம் கண்ணுல இருக்க கருவை தான் கருன்னு சொல்லுவோம். சோ அந்த கரு பார்த்தாலே வேலை செய்யாது. நம்ம ஒரு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா கூட, அதுக்கு நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் சொல்றேன். சில பேர் சந்தோஷப்படுவாங்க, குழந்தை நல்லா மேல வரட்டும் அப்படி சொல்லிட்டு. ஒரு சிலர் என்ன பண்ண, பாத்தியா இவ எப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிருக்கா அப்படின்னு அந்த அந்த கண்ணுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு. அப்போ அதுலயுமே எண்கணித முறைப்படி சரியான பேரு இருந்து அவங்க கூப்பிட கூப்பிட அந்த கெட்டது நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல விஷயங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளோட விதி பாத்தீங்கன்னா நம்ம பெயர் தான். நம்ம பேருக்குள்ளேயே புகழ், செல்வாக்கு எல்லாமே அடங்கி இருக்கு.
ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த், அப்புறம் இப்ப கணவன் மனைவினா கணவன் மனைவியோட ரெண்டு பேரோட டேட் ஆஃப் பர்த் வச்சு குழந்தை வந்து இத்தனை தேதியில வந்து பிறக்கும், இத்தனை குழந்தை பிறக்கும் அப்படிலாம் என்னால சொல்ல முடியும்னு சொன்னீங்க. அது எப்படி மேம்?
ஒன்னே இல்ல, ஒரு குழந்தை அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தாயோட முதல் எண் கூட்டு எண், அந்த தந்தையோட முதல் எண் கூட்டு எண், அந்த தாய் தந்தையருக்கான நிச்சயதாம்பலம் ஆன தேதி, கல்யாணம் ஆன தேதி, காதலிச்ச தேதி, சாந்தி முகூர்த்தம். இதுக்குதான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, நல்ல தேதியில கல்யாணம் பண்ணு, நல்ல தேதியில சாந்தி முகூர்த்தம் பண்ணு. எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த குழந்தை அந்த தாய் தந்தையரோட கூட்டு எண்ணோ, கல்யாண தேதியோ, ஒப்புத்தாம்பலான தேதியோ, லவ் பண்ண தேதியோ, இந்த தேதியில தான் அந்த குழந்தைகள் பிறப்பாங்க. இதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க ஒரு தாய் வந்து 5/3ன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு 2 குழந்தை இருக்கு. அந்த தந்தை வந்து 7/3 இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை அப்படி இப்படி சுத்தி பாத்தீங்கன்னா 12ல வந்து பிறக்கும். சோ இதுக்குள்ளதான் பிறப்பாங்க.
இப்ப வந்து இப்ப ஒருத்தர் வந்து இப்ப திருமணம் ஆக போகுது அப்படின்னா இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு நம்ம நிறைய பொருத்தம் பார்ப்போம். சோ இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு பொருத்தம் பாக்குறது நியூமராலஜில ஏதாவது டெக்னிக் இருக்கா?
இப்ப பொதுவாவே நான் வந்து அஸ்ட்ராலஜிலையும் சொல்லுவேன், நான் பொருத்தம் பாருங்க, கன பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், எல்லா பொருத்தமும் பாருங்க, தப்பு இல்லை. பாக்குறதுக்கு கொஞ்சம் தேதி பொருத்தமும் சேர்த்து பாருங்கன்னு சொல்லுவேன். பார்த்தா இன்னும் அவங்களோட வாழ்க்கை அம்சமா இருக்கும்.
இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப ஒருத்தவங்க 28ல பிறந்திருக்காங்க, இன்னொருத்தவங்க 11ல பிறந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி நீங்க சிங்க் பண்ணி சொல்லுவீங்க? கரெக்டா இருக்கா இல்லையா?
எப்படி நீங்க 28 11 சொல்ல கூட்டி எண் என்னவா நீங்க கனெக்ட் பண்றீங்க? கூட்டி எண் ஒண்ணு இருக்குல்ல?
இது ரெண்டையும் கூட்டினா தானே கணக்கு வரும் இல்லையா?
இல்ல அப்படி கேட்கல நான். அதாவது கணவனை ஒண்ணு சொல்றீங்களா, மனைவியை ஒண்ணு சொல்றீங்களா, இல்ல மனைவியை 2ன்றீங்களா, கணவனை 2ன்றீங்களா? அப்ப அவங்க 2 பேருக்கு ஒரு தேதி இருக்குல்லப்பா. இப்ப நீங்களே வச்சுக்கோங்களேன், ஒரு 5 6ன்னு இருக்கு. உங்க பேர் வந்து எதுல இருப்பாரு? லவ் பண்ற பேர் பாத்தீங்கன்னா 3 சம்மந்தப்பட்ட இருக்காரா? அவரோட கூட்டு எண் என்ன சம்மந்தப்பட்டு இருக்காரு? சோ ரெண்டுமே வச்சு சொல்லணும்.
ஆக்சுவலா நீங்க இந்த 3 2ன்னு சொல்றீங்களா, அது எப்படி? அது வந்து ரெட்டைப்படை ஒற்றைப்படை சொல்றீங்களா?
அப்படி இல்லடா. இப்போ உங்களோட பிறந்த தேதி இருக்குல்ல, 24 இருக்குல்ல, அவர் யாருல இருக்காரு? 6ல இருக்காரு.
Okay okay.
இப்போ ஒரு குழந்தை 9/12/2023ல பிறக்குது. அந்த குழந்தை ஜனனம் எடுக்குது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த குழந்தை முதல் எண் 9, கூட்டு எண் 1ல இருக்காரு.
அந்த குழந்தை எந்த பேரை திருமணம் செஞ்சுக்கணும்ன்றதை நீங்க கேக்குறீங்களா? உங்களோட கொஸ்டின் அதுவா இருக்கா?
ஆமா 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 ஆமா, அதுதான்.
அப்போ அந்த 1 இருக்காரு இல்லையா கூட்டி எண்ணு, அப்ப அவருக்கு சாதகமா இருக்க சுக்கிரனை திருமணம் பண்றது ரொம்ப சிறப்பு.
ஆமா. Okay okay okay
சிம்பிளான விஷயம் இதை சொல்ல போனா.
okay ma'am. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சடனா சில விஷயங்கள் வந்து நடக்கும். பார்த்தா நல்ல வேலைப்பா ஏதோ ஜென்மத்துல ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க அதனாலதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் நம்ம நியூமராலஜிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பா ஒரு சிலருக்கு பிறப்பிலே அதிர்ஷ்டமா நார்மலாவே அதிர்ஷ்ட பேர் அமைஞ்சிருக்கும். கண்ணுக்கு தெரியாத சில விஷயம் அதிர்ஷ்டங்களும் இருக்கு. அதாவது நான் ஒரு 3 விஷயம் சொல்லுவேன். சொல்லக்கூடாத விஷயங்கள், தான் பட்ட அவமானம், பெற்ற வருமானம், கணவன் மனைவியான உறவுகளை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன். அதாவது கஷ்டப்பட்டு வளர்ந்தன்றதை நீ சொல்லலாம், அது தப்பு கிடையாது. அவமானம்ன்றது தனி, பெற்ற வருமானம்ன்றது நீங்க ஆல்ரெடி கேட்டீங்க, திருஷ்டினா என்னன்னு கேட்டீங்க. சோ அந்த கருவான வேலையை சொல்றேன் நான். கணவன் மனைவி உறவு. அப்ப அந்த அதிர்ஷ்டத்துல கணவன் மனைவியான உறவுகள் வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நடக்கும். அது வந்து எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஆமா.
அப்ப அந்த அதிர்ஷ்டத்துல பணம், புகழ், செல்வாக்கு, நல்ல மன நிம்மதியான வாழ்க்கை, இது எல்லாமே அந்த அதிர்ஷ்டத்துல அடங்கியிருக்கும். அவங்களுக்கு நல்ல சிறப்பான பெயர் இருந்ததுன்னா.
Okay ma'am. இப்ப எந்தெந்த லக்னத்துல பிறந்தவங்க எந்தெந்த எண்ல பேர் வச்சா நல்லா இருக்கும்?
அதாவது ஒரு புறம் பாத்தீங்கன்னா பிறந்த தேதி கூட்டியன், இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா ஜனன கால ஜாதகத்தை கணித்து நாம எழுத்தை எடுத்து அதுக்கேத்த அவங்க என்ன லக்னத்துல இருக்காரு. ஒருத்தர் வந்து ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம், ரிஷப லக்னத்துல இருந்தாரு, அவருடைய பிறந்த தேதி 5 கூட்டிய எண் 6 இருந்தால் எப்படியாப்பட்ட லக்னத்துல இருந்து நம்ம பேர் வைப்போம்னு பார்க்கணும். அவங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம்னா ரிஷபம் யாருக்குரியவர்? சுக்கிரனுக்குரியவர். ஆல்ரெடி அந்த பிறந்த தேதி 5ல போய் அமர்ந்துட்டாரு. அப்ப அவங்க எந்த லக்னத்துல பேர் வச்சா அவங்க வாழ்க்கை வந்து நல்ல ஒரு ராஜயோக வாழ்க்கமும் கோடீஸ்வர வாழ்க்கை எப்படி அமையும்னா அவங்களுக்கு 5 6ல பேர் வைப்பது சிறப்பு. அந்த 5 6 கூட கூப்பிடுற பேர் அக்ஷய்ன்னு வச்சா கூட அக்ஷயும் நல்லா இருக்கணும். ஏன் அக்ஷய்ன்னு சொல்லும் போது நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம கூப்பிடுற பேருக்கு ரொம்ப வைப்ரேஷன் நிறைய அதிகமா இருக்கும். ஸோ அந்த ரிஷப லக்னத்துல இருக்கவங்களுக்கு 5 6 பெயர் வைப்பது மிகவும் சிறப்பு.
சரிங்க மேம். இப்ப பாத்தீங்கன்னா சில பேர்லாம் வெளியில போகும்போது எனக்கு இந்தந்த நம்பர் ரொம்ப ராசியான நம்பர், ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினா கூட இந்த நம்பர் எனக்கு ராசியான நம்பர்னால இதுதான் வாங்குவேன் அப்படின்னு சில இதுல இருக்கும் இல்லையா? நீங்க நார்மலாவே ஜென்ரலா எல்லாத்துக்குமே இந்த நம்பர் வந்து ராசியா இருக்கும் அப்படின்னா என்னென்ன நம்பர், அதை பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
அது எப்படி அந்த மாதிரி பொதுவா நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாதுல்ல. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு தனித்திறமை இருக்கும். ஒருத்தர் ரன்னிங் ரேஸ்ல பயங்கரமா இருப்பாங்க, ஒருத்தவங்க பியூட்டிஷியன்ல பயங்கரமா இருப்பாங்க. ஸோ அந்த பியூட்டிஷியனு எந்த தேதி அவங்களுக்கு வேலை செய்யும்? இப்ப ரன்னிங் ரேஸு, ஸ்விம்மிங் பூல் இவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அப்ப 9 அவங்களுக்கு சாதகமா இருக்கும்.
அப்புறம் இந்த பியூட்டிஷியன் இருக்கவங்களுக்கு 6 சுக்கிரன் நம்பர் சாதகமா இருக்கும். அவங்க அவங்களோட பிறந்த தேதி, ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து என்ன லக்கி நம்பரு, என்ன கலர் செட் ஆகும், எது சூட்டபிளா இருக்காது, என்ன கடவுளை வணங்கலாம், இது எல்லாமே நம்மளோட ஜாதகத்தை கணித்து பார்த்தா ரொம்ப சிறப்பா இருக்கும் அவங்களுக்கு.
நம்ம ஜாதகத்தை கணிக்கும் போதுதான் நமக்கான லக்கி நம்பர் நமக்கு கிடைக்கும் அப்படி சொல்றீங்க இல்லையா? இப்ப சிலருக்குலாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா எனக்கு இந்த நம்பர் தான் லக்கி நம்பர், லக்கி நம்பர்னு ஒரு நம்பரை வந்து பிடிச்சு வச்சுட்டே இருப்பாங்க. சோ நம்ம அதை தேடி போகலன்னா கூட அந்த லக்கி நம்பர் வந்து அதுவே நம்மளை தேடி வந்து நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இருக்குமா, இல்ல நம்மளா வந்து ஒரு மெத்துல வந்துட்டு இந்த மாதிரி பண்றோமா?
அது என்னன்னா, இப்போ உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ஒரு பிறந்த தேதி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஸ்கூல் சர்டிபிகேட்ல அந்த பிறந்த தேதியே மாறி போயிருக்கும். அப்ப ஆதார் கார்டுல அந்த தேதி யூஸ் பண்ணுவீங்க. சோ அதோட கனெக்டிவிட்டி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சிம்பிளான விஷயம்.
ஆனா நம்ம தேடி போகலன்னா கூட அது தொடர்ந்து நம்மள வரும்னு சொல்லுவோம்.
ஆமா, ஒரு பிறந்த தேதியை வச்சுதான் அந்த குழந்தைக்கு சரியான பெயரை வைக்கிறோம். அப்போ உங்களோட ஆதார கார்டுல பாத்தீங்கன்னா வேற ஒரு பிறந்த தேதி இருக்கும். அவரு சைட்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார்ல. ஒரு குடும்பம்ன்றது ஒரு பெரிய ஒரு தாத்தா பாட்டி மாமா மாமி இருப்பாங்க. ஒருத்தர் கோவமா இருப்பாங்க, ஒருத்தவங்க சிரிப்பாங்க, ஒருத்தவங்க அடிப்பாங்க, ஒருத்தவங்க முறைப்பாங்க. எல்லா விஷயத்தையும் கலந்துதான் நம்ம கத்துக்கிறோம். சோ அந்த மாதிரி இந்த ஆதார கார்டுல இருக்க தேதியும் நமக்கு வைப்ரேஷன் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்.
Okay ma'am. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டா ரீல்ஸை ஸ்க்ரால் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் போட்டிருப்பாங்க. இப்ப நீங்க வந்து உங்க லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்க பைக் நம்பர்லாம் மாத்துங்க, உங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கணும் அப்படின்னா உங்க ஃபோன் நம்பர் மாத்துங்க, இந்த 999ல இருக்கிற இந்த நம்பர்ல உங்க ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி நான் இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யா மேம்?
ஜோதிடம்ன்றது ஒரு ஒளிமா, ஒளியை தரக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கோம். ஒரு கிளி ஜோசியம்னு எடுத்துக்கிட்டா கூட ஜோசியத்து மேலேயே நம்பிக்கை இல்லாதவர் கூட அந்த கார்டு போடும்போது 4 பேர்ல பார்க்கும்போது 5வது ஆளா ஒருத்தர் இருப்பாரு. திடீர்னு அவர் அங்க வந்து எட்டி பார்ப்பாரு. யாரோ ஒருத்தருக்கு அந்த முருகர் படம் விழுந்துருச்சுன்னா அவ்வளவு ஒரு சந்தோஷப்படுவாங்க. அடுத்தது எனக்கு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா கைரேகை, பிரசனம், நாடி ஜோதியம், ஆருடம் பாக்குறது, இப்படி அது ஒரு பெரிய ஒரு கடல். சோ அவங்க நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா நம்பர், இந்த நம்பர் வச்சா எனக்கு சூட்டபிளா இருக்கும், பைக் நம்பர் இப்படி இருந்தா நல்லா இருக்கும். ஒரு நோட்டுக்குள்ள கூட சில பேர் ஒரு 10 ரூபாய் நோட்டை வச்சிருப்பாங்க, இந்த நம்பர் எனக்கு நல்லா இருக்கும், சூட்டபிள், இது இருந்தா எனக்கு லக்கியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா அவங்களோட யதார்த்தமாவே அவங்க பிறந்த தேதி கேட்டார் போல அந்த இடத்துல இருந்திருக்கும். ஒரு ஜோதிடர் சொல்லும் பொழுது அது கேஷுவலா சொல்ல மாட்டாங்க. அவங்கள ஜாதகம் பார்த்து உன்னுடைய பிறந்த தேதிக்கு இது இருந்தா சிறப்புன்னு சொல்லிதான் அவர் சொல்லியிருப்பாரு. அது அந்த யூடியூப்ல வந்து அவங்க சொல்லாம ஷார்ட்டா இதை முடிச்சிருப்பாங்க.
Okay ma'am. இப்ப ஒரு குழந்தை வந்து 6/1 அப்படின்னு எண் கணிதப்படி பிறந்திருக்கு. சோ அந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி அமையும்? அந்த குழந்தை வந்து ஒரு ராசி லக்னம் இந்த கலர்ல வந்து அவ மோதிரம் போட்டா நல்லா இருக்கும், இந்த கலர் ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா என்னென்ன கலர்ல வந்து அவங்க போடலாம்?
6-1 சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல இணைஞ்சிடுறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு எமரால்டு மரகதம் போடுறது ரொம்ப நல்லது. அவங்களோட லக்கி நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா 1, 10, 19, 5, 14, 23, 6, 15, 24.
இது வந்து அவங்களோட ரொம்ப லக்கி நம்பர்ஸ். அன்லக்கி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6ஓட இருக்கிறதுனால 3, 12, 21, 30 இதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த 6 1ல பிறக்கிற குழந்தை எந்த மாதிரி பேரை திருமணம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, 1ல இருக்கிறவரை திருமணம் பண்ணிக்கலாம், அவங்க 2ல இருக்கிறவரை திருமணம் செஞ்சுக்கலாம், 4ல இருக்கிறவரை திருமணம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் 8, 9 காமன். இதில் அவாய்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா அங்கே 6 இருக்கிறதுனால 3ஐயும் 7ஐயும் இருக்க பேரை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா 3 7 ஒரு நட்புக்குள்ள வரும். அப்ப அங்க ஆல்ரெடி 6 இருக்கிறதுனால இவங்களை திருமணம் செய்யறது அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆனா சொல்ல போனா 6க்கு 3க்கு மேலதான் அவ்வளவு ஈர்ப்பு இருக்கும்.
இப்படி நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, அதை அவாய்ட் பண்ணணும்ட்டு. அவாய்ட் பண்ணாம அவங்க அவங்களே தேடி ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? இல்ல அந்த வாழ்க்கையை சரி பண்ணணும் அப்படின்னா எண் கணித முறையில எப்படி அதை சரி பண்ணலாம்?
அது ரொம்ப ஈஸியான விஷயம் தான், பெருசா ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதாவது சொல்றேனே, 6 3 நம்ம அவாய்ட் பண்றோம். எந்த ஒரு விஷயத்த நம்ம அவாய்ட் பண்றோமோ அந்த விஷயம் தான் ஓடி போய் சேரும்.
தேடி வரும்.
அப்ப காதலிச்சுட்டாங்க, வேற வழி இல்ல, ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருந்தா பேரை 2 பேருக்கும் சரியா நம்ம வச்சுக்கலாம். அந்த பேரை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூப்பிட ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கும்.
இப்ப எண் கணிதத்துல பாத்தீங்க அப்படின்னா பெஸ்டா இருக்கிற நிறைய நம்பர் வந்து இருக்கும் இல்லையா? அதுல சிறப்பா இருக்கிற இந்த 19 பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
ஓகே. எண் 1 சூரியனார், 9 வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்குரியவர். ஒருத்தர் ஒருத்தர் சலிச்சவங்களே கிடையாது. அப்ப அந்த நம்பர்ல அவங்களுக்கு பெயர்ல இருந்தாலோ இல்ல 1 9 கூட்டு எண்ல இருந்தாலோ வயது ஏற ஏற சிகரம் போல் சூரியனை போல் வெளிச்சத்துல இருப்பாங்க, பிரகாசமா இருப்பாங்க. அவங்களுக்கு அரசியல் பதவிகள் கிடைக்கும், மாளவிகா யோகத்தை இருப்பாங்க, ஆரோக்கியம் குன்றவே குன்றாது, இளமையாவே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து 30 வயசு இருந்தா கூட அப்ப 20 வயசு மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 19 வந்து எல்லா பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே அவங்களுக்கு இயல்பாவே இருக்கும். அவங்க சொல்றதான் அந்த வீட்டிலே கேட்பாங்க. நீ சொல்லு, நீ சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நம்பர் வந்து அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும்.
இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெகுளியா இருப்பாங்க, என்ன பேசணும்னு தெரியாது. அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு இந்த வயசு ஆனாலும் அந்த வயசுக்கான ஒரு மெச்சூரிட்டி இருக்காது இல்லையா?
ஆமா,
அதுக்கும் நியூமராலஜிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கும். அவங்க வந்து நம் பிறந்த தேதி நம்பர் வந்து நல்லா ஷார்ப்பா இருந்தாலும் பேர் வந்து கொஞ்சம் அதுக்கேத்த மாதிரி ஆப்போசிட்டா இருந்துச்சுன்னா அப்படியே மந்தமாவே இருப்பாங்க. ஒரு 10 சாமான் இருந்தா கூட ஒரு 5 சாமான் தேய்ச்சிட்டு மீதி 5 சாமான் அப்புறமா வந்து தேய்ச்சிக்கலாம்னுவாங்க. சதா நேரம் ஏதோ யோசனையிலேயே இருப்பாங்க. இது எல்லாமே அந்த பேர் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அந்த சவுண்டு கூப்பிடுற அந்த ஒலி வந்து வேலை செய்யும். அதுலயே அவங்களுக்கு பேர் மாத்தி நம்மளே கணக்கு பண்ணணும். பேர் மாத்தி அவங்களுக்கு எத்தனை நாளா என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு, மத்தவங்க கணக்கு பண்றதை விட நம்மளே ஒரு நோட் எடுத்து எழுதி பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.